சிக்கன் பிரியாணி தோற்று போகிற மாதிரி ஒரு மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அது கடாயை சூடு பண்ணி எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜாகா ஜீரா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியும் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா அந்த பச்சை மிளகாவோட நிறம் மாறுறதுக்காக வதக்கி விடுங்க. ஓரளவு நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட ஒரு துண்டு இஞ்சியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் புதினாவும் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாம் இதில் போடுற கஸ்தூரி மேத்தி தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி ட்ரையாக இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வெந்தயக்கீரை இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வருது. இந்தளவுக்கு சுருண்டு வந்தால் போதும். புதினாவும் மல்லியும் ரொம்ப நிறம் மாறி வரணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அப்படியே எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறி வந்ததும் மிக்சியில் போட்டு அரைச்சா போதும். இது ஒரு பக்கம் ஆறிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம பிரியாணி எங்கிட்ட தாளித்து விட்டுறலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயில் பொதுவாக நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாகா ஜீரா சேர்த்துட்டு நட்சத்திர சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் மூணு ஏலக்காவை லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஏலக்காவை எப்போவுமே லாஸ்ட்டாக சேருங்க, இல்லைன்னா வெடிக்கும். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை எல்லாம் நல்லா வதக்கும் போது தனித்தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. தனித்தனியாக பிரிஞ்சு வர்றதான் பதம். இந்த அளவுக்கு வந்த உடனே நாலு தக்காளி பழத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அரைச்சி சேர்க்கணும்னா நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவு வதங்கி வந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கலாம். நல்லா க்ரீமியான ஒரு பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வந்ததும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் மிகுதியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் சிம்மில் போட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுருந்த காளானை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காளானும் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் போட்டு கிண்டாமல் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியிலே செய்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவு வச்சுக்கிறேன். நீங்கள் சீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதியோ வச்சு செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டில் கொஞ்சம் திறந்தே தான் வேக விட போகிறேன். இது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே கொதித்து அரை வேக்காடு வேகிற வரைக்கும் அப்படியே ஓப்பன்லேயே வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது சாதம் ஒன்று கூட அரிசியாக இருக்காது, நல்லா வெந்து வரும். இப்போ கொதி வந்ததுனால நான் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். விசில் வச்சு நல்லா ஃபுல்லாக தம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கும், கொஞ்சம் எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வந்திருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மேலே விட்டு ஒரு சின்ன துண்டு வாழை இலையும் மேலே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா தள தளன்னு உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.